ஓ மெகா ப்ரோ,
ஏய் ஏய் எல்லாம் காசு லைவ்டா.
உங்களை யார் வீடியோ எடுங்க? ஏ பூபதி, ஹாய் ஹாய். நான் ஒருத்தன் கூட பார்க்கல, கஷ்டப்பட்டு எடுத்துருக்கிறேன். Hi bro. ஆயா.
நைட் இங்கேயே ஸ்டே பண்ணுவியா இல்ல?
ஆ மாடு கொடுத்து செலக்ட் பண்ணு.
நைட் இங்க இருப்ப, வீட்டுக்கு போறியா?
இந்த மாடு கூட எப்போ பேச நீங்க
போவியா? டிராஃபிக்
உங்க சீட்டா வரேன். பாச என்ன எத்தனை மாடுக்கு இந்த பக்கம்?
இருக்குதுடா, தலை வரைக்குமே இருக்குதுடா.
ஆ
தலை வரைக்குமே ஒரு ஐம்பது மாடாட்டங்கிறான்.
காலேஜ் வரும்போது காலேஜ்
போறா போறோம், எதா இருந்தாலும் பார்த்து பண்ணிக்கலாம்.
ஓ
லவ் பழக்கம் இது, அதைத்தான் நம்ப முடியாது.
ஆமா, துளி
தெரிச்சு ஓட ஏதோ ஓடி போயிடலாம். நான் குடிச்ச மாடு நாலு கவுரு அடிச்சு நிறைய வந்துட்டு நான் ஒருத்தனை கூட தூக்கி போடல. முத்த கூட இருக்காது.
பெரிய முடி எடுத்த இடத்துல வந்துக்கிறோம்.
ஆவாது ஆவாது. பா இது என்ன ஊருப்பா? பா இது என்ன ஊர் மாடு? இது என்ன ஊர் மாடுங்கப்பா?
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா பண்டாரதாங்காடு ரெட்டியூரில் இருக்குதுங்க.
ஆ
வேற என்ன உங்களுக்கு தகவல் வேணும்னு சொல்லுங்க.
இதுக்கு இது எப்படிங்க இப்போ என்ன பண்ணுவீங்க?
மாட்டு பேர் அழகருங்க.
பிடிச்சி வந்துக்கிறீங்க?
மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எருதாட்டத்துக்காக பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
சேலம் மாவட்டத்தில் எருதாட்டத்தை ஃபேமஸுங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஃபேமஸுக்காக இன்னைக்கு போர்வை நாளைக்கு எருதாட்டம் பெரியாம்பட்டி, தாரமங்கலத்தில் இருக்கிற பெரியாம்பட்டி. எல்லாரும் பெரியாம்பட்டி எருதாட்டத்துக்கு வந்துருங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சரிங்க. பட பட படன்னு ஓடுங்கப்பா. இதுதான்ப்பா எங்க சீதா.
ஏய் கேப்புடா, சீக்கிரம் ஓட்டிடுவாங்க. எல்லாம் டிராபிக் ஆகுது.
ப்ரோ இந்த மாட்டெல்லாம் எங்க ப்ரோ பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறீங்க? ஆ
ஓட்டு
ஏய் என்ன தூங்கிட்டு வரீங்க?
இப்போ வீட்டுக்கு போய் தூங்கிக்கலாம் வாங்க. நல்லா இன்னைக்கு நைட் நல்லா தூங்குங்க வாங்க டக்குன்னு. இன்னைக்கு நைட் நல்லா தூங்குங்க டக்குன்னு.
ஓட்டு ஓட்டு மாட்டு ஓட்ட வேகமா.
இப்போ மாடு வர மாதிரியே கத்தாதீங்கப்பா.
ஓ ஓட்டு ஓட்டு ஓட்டு.
வண்டி விடாத மாட்டை ஓட்டு.
ஓ டான்சிங் வச்சு லாஸ்டா தான் வருது.
ஏய், என்ன மாடு வருதுடா?
ஆ அதிகமாட்டேங்குது.
மாடு என்ன வருதுடா?
மகன் எங்க மாடு பிடிச்சிட்டு போறீங்க சொல்லுங்க. எரு இடத்துக்கா? எவ்வளோ பா? முந்நூற்றம்பது அதிக பேர் பார்க்குறாங்க.
ஏ முப்பத்தொம்போது எங்க இருக்குது? அறுபத்தஞ்சு எங்க இருக்குதா? சொல்லு.
குவாலிட்டி வந்து அதிகம். எனக்கு இருட்டானா குவாலிட்டி தெரியாது.
ஏன்டா தள்ளிட்டு போற? டேய், அதுக்குன்னு பக்கத்துல வராதுடா.
ஏறுது, ஏறிக்கிட்டே இருக்குது. எழுபத்தி ஆறு பேர் பார்க்குறாங்க. ஏப்பா இது புல்லட் கார்த்தி எல்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
அப்படியே Mega triple three
என்னது
Mega triple three one channel subscribe பண்ண.
ப்ரோ வர மாட்டேங்குது,
Mega triple three one subscribe பண்ண சொல்றா.
நீயே சொல்லு ப்ரோ. ப்ரோ மறக்காத மேகா ட்ரிபிள் த்ரீயை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.
நீ ஏன்டா அங்க இருந்து சொல்ற?
அது கேட்டால் ஒன்று கூட ரன்னிங் வரப்பா.
நாலு ஏத்து ஏத்துன்னு வச்சியா
ஆ மாட்டுக்கார வந்துட்டாராடுங்குது.
அவர் அப்பயே வந்துட்டு
அவ்வளோதானா?
போலாம்.
ஐயா
முந்நூற்றி எண்பத்தொன்று. ஓடுறா ஓடுறா இப்போலாம் ஓட்டுறாங்க.
பொறுமை பொறுமை பொறுமை. நில்றானா நிக்காது வா. பக்குன்னு போடும்பா.
ஏ போட்டுடா, டேய் போடுறா,
போடுறா போடுறா
போட்டு போட்டு போட்டுடு. ஏ போடு போடு போடு.
போடு ப்ரா.
ஏ போட்டுடுறா, டக்குன்னு போடுறா.
எங்க நீங்க போடுறீங்க?
கேப் விட்டு போடு, கேப் விட்டு போடு, போடு போடு போடு.
புத்தி நிறுத்து பாச்சா.
கேப் விட்டு போடுறா, கேப் விட்டு போடுறா, போடுறா போடுறா, கேப் விட்டு போடுறா, போடுறா.
இன்னொரு டைம் இன்னொரு டைம்.
நிறுத்தல என்ன எகிறவே இல்ல, அது சும்மா நம்மால ஏதா பிலிம்ஸே. போடுறா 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 போடுறா.
பிலிப்ஸா அட்டே சாமி அட்டே அட்டே சாமி. ம் அப்படி வரணுமில்ல, வாக்கு வரணும்.
அப்படி.
வா வா லாஸ்ட். சரி கட் பண்ணிரு கட் பண்ணிரு.
ஆ
காப்பரேட் விழுந்து போயிருந்தா
எப்படி கட் பண்றது?
அப்படியே ப்ளஸ் ஐ எனக்கு இதில்.
ஓகே கொடுத்துட்டு அப்படியே போட்டுடலாமா?